மொத்தம் கேரளாவா?
ஆ
செ ஆ சென்னையில் இருக்காங்க, வந்திருக்காங்க.
ஆ, எத்தனை ஏக்கர் இது?
மொத்தம் அஞ்சு ஏக்கர் கிணறு இருக்காது, சரியான கிணறுண்ணா.
ஆ ஆ உள்ளே போகலாமா?
தண்ணி பத்து பத்து பத்துன்னு ஊற்றும், அப்படியே பூட்டியிருக்காங்க.
பூட்டி இருக்குது, பூட்டி இருக்குது.
திறந்தா இருக்குது.
ஏன் உள்ளே யாருனா இருப்பாங்களா?
தராதா? ம், அஞ்சு ஏக்கரா?
வேணாம் வேணாம் விடுங்க.
அது சும்மா உள்ளே மட்டும் எடுத்துப்போம். ஆ, நம்மகிட்ட காமிக்கிற கஸ்டமர்கிட்ட கொஞ்சம்
ஆ
திறக்குனா விடு, இல்லைனா விட்ரு.
இல்லை, உள்தாப்பல் போட்டுருக்கு.
திறந்து பாருலாம் விடு. ஆ, ரைட்டு ரைட்டு.
உள்தாப்பல் போட்டு வெளியே போட்டாங்க.
அஞ்சு ஏக்கரா ஃபார்ம் ஹவுஸ் ஃபுல்லாக அப்படியே?
அஞ்சு ஏக்கர் ஃபுல்லாக கொய்யா தோப்பு தான்.
ம் ம்
பலா மரம், மாமரம் எல்லாமே இருக்குது உள்ள.
ம் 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 எவ்வளோ சொல்கிறாங்க ஏக்கரு?
முப்பத்தஞ்சு.
ம் ஓனர் சென்னையில் இருக்குதாரு, நான் கேரளாக்காரு.
ஆமாம், கேரளா தான்.
ம் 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 என்ன ஊர் இது?
ஆயிரபுரம்.
கரெக்டாக திண்டிவனம் சிட்டிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வருது?
ஒம்பது வரும்.
ஒம்பது வரும். நல்ல இடம் தான் போகுது ஃபுல்லாக.
சூப்பராக மண், அருமையான மண்.
ஆ
மூணு மாதம் முன்னாடி, ரெண்டு மாதம் முன்னாடி கொ- கொய்யாக்காய் ஃபுல்லாக
சார் வணக்கம் சார். இது மொத்தம் அஞ்சு ஏக்கர் சார் இது. ஆமாம் சார், உள்ளே ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி உள்ளே கொய்யாத்தோப்பு போட்டு வச்சுருக்காங்க வச்சுக்கோங்க. நல்ல இடம், நல்லா இருக்குது. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சென்னை ஓ சென்னையில் இருக்காப்புல ஓனர், கேரளாக்கார போல அவர். நல்லா இருக்குது. உள்ளே சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போல் வீடு ஒன்று போட்டு உள்ளே கொய்யாத்தோப்பு போட்டு வச்சுருக்காங்க. ரோடு பேஸ் தான் வந்து போல.
ம்.
சரி, போகலாம்.
ஆ ஓகே.